குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, கிருஷ்ணனும் நாரதரும் டிஸ்கஷன் பண்ணின்னு இருக்காங்க வைகுண்டத்தில். நாரதருக்கு கொஞ்சம் திமிரு வந்துடுச்சுங்க. நம்மளை விட கிருஷ்ணங்கிட்ட க்ளோஸ் யார், நம்மளை விட யாரும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஈகோ, திமிரு. யாருக்கு? நாரதருக்கு. அதை we could say என்னன்னா ப்ரைடுன்னு கூட சொல்லலாங்க. அதை மாதிரி அவருக்கு வந்துடுச்சுங்க. கிருஷ்ணனுக்கு தெரியாதா என்ன, சூத்திரதாரியாச்சே. என்ன பண்ணார், அவருடைய மனசில் இருக்கிறத அவர் கண்டுபிடிச்சிட்டார். இல்லை நாரதா வா, நம்ம பூலோகத்துக்கு போனோம், ஒரு வேலை இருக்குது அப்படின்னாரு. நாரதர் வந்து ஆ போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அந்த இடத்துல பூமியில் ஒரு குடும்பம், மயூரவர்மன்னு பேருங்க. அவர் மயூரவர்மன் வந்து அவர் மனைவி, அவங்க குழந்தைங்க 3 பேரும் என்ன பண்ணுறாங்க, லார்ட் கிருஷ்ணா சிலையை வச்சு பூஜை பண்ணின்னு இருக்காங்க. 3 பேரும் பூஜை பண்ணுறாங்க. இவர் வந்து கிருஷ்ணா வந்து நாரதரை அழைச்சிட்டு நேராக அந்த வீட்டுக்கு போகிறாரு. பாருங்கள், அந்த வீட்டில் கிருஷ்ணா நாரதர் 2 பேரும் அந்த வீட்டுக்கு போகிறாங்க. அந்த வீட்டில் அவங்களுக்கு ஏன்னா அவங்களுக்கெல்லாம் மயூரவர்மனுக்கெல்லாம் ஒரே சர்ப்ரைஸ். ஏ லார்ட் கிருஷ்ணா வந்துட்டார், பிரம்மரிஷி நாரதர் வந்துட்டார், நான் கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா, நான் வெயிட் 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 வெயிட்ன்றார். என்ன எனக்கு ஒன்று கொடுப்பியான்னார். என்ன ஊருக்கே கொடுக்குற நீ, உனக்கு நான் கொடுக்க மாட்டேனா? கேளு கிருஷ்ணா, என்ன வேணும் கேளு தரேன்னார். நாரதர் பார்க்குறாரு, எல்லா இன்சிடென்ட்டையும் நாரதர் பார்க்குறாருங்க. மயூரவர்மா, நீ எனக்கு ஒன்று பண்ணணுமே என்னார். என்ன பண்ணணும் சொல்லுங்க அப்படின்னு. உன் பிள்ளை இருக்கான் பாரு, ஆமாம், அவனை வந்து தலையிலேருந்து அறுக்கணும். ஓகே, I will do. தலையிலேருந்து நீ அறுக்கணும், ஒரு பக்கம் நீ வச்சுக்கணும் ரம்பத்தை, அடுத்த பக்கம் உன்னுடைய மனைவி வச்சுக்கணும், நடுவில். ஓகே, இது என்ன ஒரு வேலை செஞ்சிடறேன் நானுன்றாரு. யார்? மயூரவர்மன். நாரதருக்கு வயிற்றுல புளிய கரைக்குது, என்னடா அப்படி சொல்றார். சரி, ஆனால் இதில் இன்னொரு கண்டிஷன். என்ன கண்டிஷன்? நீ சொல்கிற எல்லா கண்டிஷன் நான் செய்கிறேன் அப்படின்றா மயூரவர்மன். இதோ பார், இதை மாதிரி நீங்கள் அறுக்கும்போது கண்ணில் ஒரு சொட்டு ஜலம் கூட வரக்கூடாது. வராது சார், சந்தோஷமாக செய்கிறேன் நான் அப்படின்னா. அப்போ என்ன பண்ணுறாரு, கத்தியை, அதாவது அந்த ரம்பத்தை வச்சு அறுக்கும்போது இந்த பையன் கண்ணில், இடது கண்ணில் வந்து கண்ணில் தண்ணி வருது. ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப்புன்றாரு கிருஷ்ணர். உனக்கு நான் என்ன கண்டிஷன் போட்டேன்? என்ன கண்டிஷன் போட்டேன்? அழக்கூடாதுன்னு போட்டீங்க. இப்போ இந்த பையன் அழறானே, எனக்கு வேண்டாம். அந்த பையன் சொல்கிறது, கிருஷ்ணா சுவாமி, நான் ஏன் அழறேன் தெரியுமா? சொல்லு, ஏன் அழற? நீங்கள் வலது பக்கத்தை மட்டும்தானே கேட்குறீங்க. ஆமாம், இடது பக்கம் என்ன பாவம் பண்ணிச்சு? ஃபாலோ மீ. நீங்கள் வந்து என்னோட உடலோட வலது பாகத்தை கேட்குறீங்க. அப்போ என் உடம்புல இடது பாகம் தப்பா? நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டான்னும் போது நாரதர் வந்து அப்படியே சாஷ்டாங்கமாக விடுறாருங்க. யாருக்கிட்ட? கிருஷ்ணன் காலில் கிடையாது, அந்த அடியார் காலில் விடுறாரு. இந்த மயூரவர்மன் இல்லை, அந்த குடும்ப காலில் விடுறாரு. கிருஷ்ணன் வந்து அவரை கூப்பிட்டுன்னு போகிறாரு. இதை தாங்க இங்கிலீஷில் ஒரு ப்ராவர்பு சொல்லுவாங்க பாருங்கள், every pride goes before a ஃபால்னு சொல்லிட்டு. புரியுதுங்களா? உங்களை வந்து நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.